உள்ளூராட்சி தேர்தல் பகல் கனவு காணும் சுமந்திரன் விக்னேஸ்வரன் பகிரங்கம். மீண்டும் SLPP உடன் இணைந்தார் லொகான் ரத்வத்தே. கொலை செய்யப்பட்டு வீசப்பட்ட இளைஞன். இயற்கை எரிவாயுவின் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். பெண் மருத்துவரை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தியது ஏன்? சந்தேக நபர் வாக்குமூலம். போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவர் கட்டுநாயக்கவில் கைது. தையிட்டியில் குவிக்கப்பட்ட பெருமளவு காவல்துறையினர். விகார எதிர்ப்பு போராட்டத்திற்கும் அச்சுறுத்தல். மருத்துவரும் சட்டத்தரணி மனைவியும் உயிரை மாய்த்த சோகம். பிள்ளைகளுக்கும் விஷம் வைத்து கொலை. கஞ்சா போதைப் பொருளை இங்கிலாந்துக்கு கடத்திய மூவர் கைது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது யாழ் மாவட்டத்தில் உள்ள 17 சபைகளையும் கைப்பற்றுவோம் என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran பகல் கனவு காண்பதாக தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் கவி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தங்களுடைய தனித்துவத்தை முன்வைத்து செல்ல வேண்டும் என்ற நோக்கில் தங்களுடைய சங்க சின்னத்தை முன்னிலைப்படுத்தி முன்வைத்தமையால் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதபடியால் நாங்கள் வெளியேறினோம். ஆகவே நாங்கள் தனித்து போட்டியிடுவதாக இப்பொழுது அறிவித்துள்ளோம். தேர்தலின் பின்னர் யார் யாருடன் சேர்ந்து அந்த நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்பது தொடர்பில் ஆராய்ந்து தீர்மானம் எடுக்கப்படும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் சிங்கள ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வினை வழங்க முடியாது. மாறுபட்டதொரு இடதுசாரி கொள்கையை கொண்டுள்ள ஜனாதிபதி anura திசாநாயக்கவுக்கு தமிழ் மக்களின் ஆதரவு தொடர்ந்தும் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்க முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் லொகான் ரத்வத்தை 2025 உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இலங்கை பொதுஜன பெரமுனவில் மீண்டும் இணைந்துள்ளார். முன்னதாக 2024 ஜனாதிபதி தேர்தலில் தேசிய ஜனநாயக முன்னணி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க ரத்வத்தை SLPP-யிலிருந்து வெளியேறினார். அதே நேரத்தில் அவர் பொதுத் தேர்தலிலும் போட்டியிடவில்லை. இருப்பினும் திங்கட்கிழமை கண்டியில் ஊடகங்களுக்கு உரையாற்றிய லோகன் ரத்வத்தை உள்ளூராட்சி தேர்தலுக்காக SLPP-யில் மீண்டும் இணையும் தனது திட்டத்தை அறிவித்தார். கண்டி மாவட்டத்திற்கான SLPP தலைமையை ஏற்க தயாராக இருப்பதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கூறினார். வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலில் இலங்கை பொதுஜன பெரமுனவின் வெற்றிக்கு தனது முழு பங்களிப்பையும் வழங்குவதாக ரத்வத்தை உறுதியளித்தார். அங்குணுகொல பெல்லச அபேசேகரகம வீதியில் கீரிய கொடல்ல சந்தியில் அதிவேக நெடுஞ்சாலைக்கு அருகிலுள்ள மேம்பாலத்தின் கீழ் இளைஞனின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் 23 வயதுடைய அபேசிங்க விஜயநாயக்க சந்தீப் லக்ஷான் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த இளைஞன் கொலை செய்யப்பட்டு பாலத்திலிருந்து வீசப்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்த மர்ம மரணம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை அங்குனுகொல பெல்லச போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயு விலை இன்றைய தினம் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அதன்படி இன்றைய தினம் 4.02 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலையும் இன்று சற்று அதிகரிப்பை பதிவு செய்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதற்கமைவாக VTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 67.51 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 70.85 அமெரிக்க டாலராக நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் மருத்துவமனையின் பெண் மருத்துவர் பாலியல் சீண்டல் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 34 வயது சந்தேக நபர் நேற்று இரவு அனுராதபுரம் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டார். சந்தேக நபர் நேற்று காலை கல்நேவ கெலபதுகம பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த நபர் தொடர்பான பல உண்மைகளை கல்நேவ போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அவர் சிறையிலிருந்து பிணையில் வந்ததாகவும் பணம் இல்லாததால் பொருட்களை திருடும் நோக்கத்துடன் மருத்துவர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றதாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இதன்போது விடுதியில் பெண் மருத்துவர் மட்டும் இருந்தது தனக்கு தெரிய வந்ததாக ஒப்புக்கொண்டார். சந்தேக நபர் ஐஸ் போதைப் பொருள் பயன்படுத்துபவர் என்பதும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. தற்போது நடைபெற்று வரும் விசாரணைகளில் சந்தேக நபர் அப்பகுதியில் உள்ள பல வீடுகளுக்குள் புகுந்து பொருட்களை திருடியிருப்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் நாட்டின் பிரபல குற்றவாளிகளின் பட்டியலில் பெயருள்ள ஒருவர் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடம் விரிவான விசாரணை நடத்தி இன்று நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துமாறு அனுராதபுரம் தலைமை நீதிவான் நேற்று போலீசாருக்கு உத்தரவிட்டார். போதைப்பொருள் கடத்தல்காரர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பாதாள உலக கும்பலை சேர்ந்தவரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான புகுடு கண்ணா என்று அழைக்கப்படும் புஷ்பராஜா என்பவரின் சகோதரனே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி இந்தியாவுக்கு சென்று மீண்டும் நாடு திரும்பிய போதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விகாரை அகற்றி பொதுமக்களின் காணிகளை விடுவிக்க வலியுறுத்தி ஒவ்வொரு போயா தினத்திலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தையிட்டி விகாரைக்கு எதிராக பல்வேறு அச்சுறுத்தல்கள் எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நேற்று மாலை முதல் ஆரம்பமாகிய போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் இடம்பெற்று வருகிறது. விகாரைக்கு முன்பாக பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள், குடிசார் சமூக அமைப்புகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளனர். போராட்டம் நடைபெறும் இடத்தில் பெருமளவான காவல்துறையினர் குவிக்கப்பட்டு தடைகள் போடப்பட்டு புலனாய்வாளர்களின் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான பல்வேறு அச்சுறுத்தல்கள், கெடுபிடிகள், எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் கருப்பு கொடிகளுடன் பெருமளவில் திரண்டு எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் காவல்துறையினர் செயற்பட்டதால் காவல்துறையினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட்டதால் பதற்றமான நிலைமை ஏற்பட்டிருந்தது. திருமங்கலம் 7வது வீதியில் மருத்துவர் பாலமுருகன், அவரது மனைவியான சட்டத்தரணி சுமதி தம்பதியினர், அவர்களின் 2 பிள்ளைகள் வசித்து வந்தனர். இந்நிலையில் கடன் பிரச்சினையில் பிள்ளைகள் இருவருக்கும் உணவில் விஷம் வைத்துக் கொடுத்து கொன்றுவிட்டு மனைவியுடன் மருத்துவர் பாலமுருகன் தற்கொலை செய்து கொண்டார். 5 கோடி ரூபாய் கடன் பிரச்சினையில் சிக்கியிருந்த நிலையில் மீள முடியாத விரக்தியில் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டது தெரிய வந்துள்ளது. நால்வரின் உடலங்களையும் மீட்டுள்ள திருமங்கலம் காவல்துறையினர் உடல் கூராய்வுக்கு அனுப்பி வைத்தனர்.
கஞ்சா போதைப்பொருள் கடத்திய 3 பேரை டொராண்டோ போலீசார் கைது செய்தனர். குறித்த மூவரும் போதைப்பொருள் கடத்தல் குழுவின் முக்கிய உறுப்பினர்களாக இருப்பதாகவும் கனேடிய கஞ்சாவை பணப்பைகளில் வைத்து பிரிட்டன் வரை கடத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. டொரண்டோ போலீசாரின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவும் அவசர நடவடிக்கை பிரிவும் மார்ச் 5 மார்க்கம் பகுதியில் ஒரு வீட்டில் சோதனை மேற்கொண்டனர். குறித்த இடத்தில் கஞ்சா களஞ்சியப்படுத்தப்பட்டதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சில பயணப்பைகளில் இருந்த கஞ்சா இங்கிலாந்து எடுத்து செல்ல முற்பட்ட போது கனேடிய போலீசார் அவற்றை மடக்கி பிடித்துள்ளனர். மேலும் அந்த முகவரியுடன் தொடர்புடையவர்கள் கனடாவின் சுகாதாரத்துறை பதிவு செய்யப்படவில்லை என்றும் அவர்கள் சட்டப்படி கஞ்சாவை தயாரிக்கவோ விநியோகிக்கவோ அதிகாரம் பெற்றவர்கள் இல்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே போலீசார் போதைப் பொருட்கள், போதைப்பொருள் தொகுப்புகள் மற்றும் குற்றத்திலிருந்து சம்பாதிக்கப்பட்ட பணமும் கைப்பற்றப்பட்டுள்ளன. மொத்தம் 19 குற்றச்சாட்டுகள் கைது செய்யப்பட்ட மூவருக்கு எதிராகவும் மொத்தமாக 19 போதைப்பொருள் மற்றும் ஆயுதம் தொடர்பான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.